செம்பரபாக்கம் ஏரி மீன் பாருங்கள், வெட்டுறது பாருங்கள். செம்பரபாக்கம் ஏரி மீன் அண்ணன் பஸ்ஸு பீஸ் சின்ன சின்ன பீஸாக வெட்டுறாரு பாருங்க. மேலே வந்து ஏரியிலேருந்து புடிச்சின்னு வந்துட்டு இங்கே தாங்க இது பண்ணுவாங்க. இங்கே விற்கிறதும் இருக்குது மீன் இருக்குது, க்ளீன் பண்ணுறது தான் இருக்குது. பீஸ் எப்படி கேட்குறோமோ அதே போல் அண்ணன் சூப்பராக வெட்டி கொடுப்பாரு. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா? பாபு. பாபு. அண்ணன் பேர் பாபு. எவ்வளோ சூப்பராக வெட்டுறாரு பாருங்க, ஃபினிஷாக
அப்படியே கையில் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க.
அப்படியே லைவாக க கட் பண்ணுறாரு பாருங்க. மீன் எல்லாம் உயிரோட மீன் தாங்க எல்லாமே.
பக்காவாட்டு வரணும் ஃபினிஷிங்.
அப்புறம் அண்ணன் பேர் பாபு. எப்படி வெட்டுற சொட்டுறதை இப்போ சூப்பராக வெட்டுறாரு.
வேஸ்டேஜ் ஆகாது மீனில்.
வேஸ்டேஜ் ஆகாதாங்க, சூப்பராக வெட்டுறாரு பாருங்க. நம்ம எப்படி சொல்கிறோமோ பீஸ் அதே போல் போடுவார் அண்ணன். உங்கள் பேர் பிரதர்?
சரவணன்
சரவணன் என் பேர்.
உங்கள் பேர் பிரதர்?
சதீஷ்.
சதீஷ். சரவணன் சதீஷ்.
அதுக்காக தனியாக தான்
க்ளீன் பண்ணுறது பாருங்கள், சதெல்லாம் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறாரு.
இதோ அந்த மூணு மீன் தனி. சதீஷ்
மீன்லாம் சூப்பராக க்ளீன் மீன்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க.
இது இது யாருது இது?
சதெல்லாம் எடுத்துகிட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி சூப்பராக ஃபினிஷிங்காக சூப்பராக வெட்டுறாங்க.
அவருதேவா?
அண்ணன் பாரு வெட்டுற வெட்டுற ஸ்டைலே பார்த்தீங்கன்னா பாபா அண்ணா பக்காவாக வெட்டுறாரு.
அப்படியே அப்படியே அப்படியே. அது ஒரு கிலோவா?
இது ரெண்டு கிலோ.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது கரெக்டாக காலங்காத்தால.
ஆ ம் வேலைக்கு வெட்டுறதுக்கு தான் ஆள் வேணாங்க. அதான் இருக்கு ஆள் தேவையில்ல.
கத்தியே பாருங்கள், செம சார்பாக இருக்குது. இது விரால் மீன். இது இது ஜிலேபி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கிலோ. விரால் எவ்வளோ பிரதர்?
நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது.
நானூற்றம்பது தான் விரால் ஒரு கிலோ.
அது ஒரு ஒரு
ஞாயிற்றுக்கிழமை
ஆ ஒன்று
வாரத்துக்கு ரேட் மாறணும்.
வாரம் வாரம் வா மாறுங்க விரால் பொறுத்த வரையும். ஜிலேபிலாம் அப்படியே தான் இருக்கும் ரேட்டு வாரம் வாரம்.
ஜிலேபி ரேட்டு வந்து
அதுவும் மாறும். சின்ன சைஸ் பெருசு சைஸ் பெருசாக இருந்தாலும்
அது சின்ன சைஸ் பெருசு.
நூ நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூபா, இது ரெண்டு தான்.
நூற்றி ஐம்பது.
ஆனால் அதுக்கு மேலே போகும்.
ஒரு சின்னதாக நூறுரூவா, பெருசு நூற்றம்பது ரூபாவா? விரால் பார்த்தீங்கன்னா வஞ்சரம் கெட்டுதுங்க. வஞ்சரத்தோடு சூப்பராக இருக்கும் விரால். துடிங்க மீன் அது.
அது அடிச்சாச்சு, காலி பண்ணியாச்சு.
அச்சா அச்சா காலி பண்ணி வச்சுக்கலாம்.
அது காலி பண்ணியாச்சு.
ரொம்ப நாள் துச்சிருந்துங்க மீன் இது. அது விராலா இது?
அது இருக்குது எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே
அது நண்பா விரால. அது கவர் பிரி, கவர் பிரி. எப்படி பிடின்னு நண்பா
ஓட்டு போகிற பொண்ணு.
ஓடாத அப்படியே இப்படி.
இது போட்டுடா. ஒன்றும் இல்லைண்ணா, என்ன யார் இது?
நண்பர் பார்த்தா விரால் பிரிக்கிறார் அவரு.
இன்னும் அதே வெட்டல.
பிரிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன் நான்.
யாரு?
இப்படி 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 காட்டு.
அதுதா அது உங்களுக்கு
பாரு பொண்ணு.
ஒரு உயிரோடு இருக்குது.
அது அவங்களுக்கு என்ன இது பரவாயில்ல.
கைட்டு நம்ம வெளியே வச்சுன்னா ஓடுறோங்க மீனை. உயிரோட இருக்கிறதால துடிக்குது இப்போ மீன். உள்ளே பார்த்தாலும் தெரியும்.
இதோ
உள்ள ஜிலேபி மீன் தாங்க.
இது ஏய் இந்த இது பரவாயில்ல பரவாயில்ல.
அவ்வளோதான் முடிச்சிடலாம் இரு. அவ்வளோதான்.
கிடையாது.
ரெண்டே மீன் தான்டா.
அதே தானே என்ன போட்டு
கூட்டம் வரும், எவ்வளோ கூட்டமாக இருக்கும். நீ ஞாயிற்றுக்கிழமன்றத்தால எவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
அதானே அந்த அந்த மூணு ஜிலேபி இந்த விரால்னா.
எல்லாம் லைவ் மீன் தாங்க எல்லாமே, உயிரோட மீன் தான் எல்லாமே.
நம்ம எங்க
இது ரெண்டு இடம் தாங்க. மாதா காலேஜ் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. இது வந்து ஏரி கீழேங்க. அது ஏரி போகிற வழியில் அந்த இடம். அது
நம்ம சிப்லைன்
இது ரெண்டு இடத்துல வந்து ஜிலே இது மீன்லாம் வைக்கிறாங்க. அது கண்டை மீன், இப்போ ஜிலேபி மீன், அப்புறம் விரால் மீன், எல்லா மீனும் விற்கிறாங்க.
ஆ நாளைக்கு காலைல கூட்டின்னு வந்துடுவோம்.
இன்னும் பீஸ் போகிற ஸ்டைலே செம்மையாக இருக்குது பாபாண்ணா.
ஏழாயிரம் இது ஆறு ஆறு எட்நூறு கொடுத்துட்றோண்ணா. ஆமாம், ஏழு ரூபா டோல்கேட்டு எல்லாமே ஆர்டிஓ காசு தனியாக கொடுத்துட்றேண்ணா.
வெட்டுறதுக்கும் எவ்வளோ வேகமாக சூப்பராக வெட்டுறாரு அண்ணா.
இங்கால போய் தெரியும். காலைல வந்து அவர் சொல்கிறாரு என்ன வரையண்ணா காலைலங்காட்டியும் இல்லை இல்லைன்னா அப்படியே கூட நேராக அங்கே வந்துரு.
வெட்டினா தான் வெட்டுவியா? ஏய் வேணா இரு.
இல்லை நானும் கிளம்பி வந்துடுறேன் இப்படியே.
தலை கிலை எல்லாம் பக்கா வெட்டி கொடுக்குறாருங்க.
இங்கே தான் இன்னைக்கு ஒரு நாள்
பல
டேய்
வண்டி
சிலதுலாம் பார்த்தீங்கன்னா தலை தலைலாம் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா பிசுறுலாம் நிறைய வேஸ்ட் ஆகும்.
வேணா இரு, அவ்வளோதான்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா தலைலாம் வேஸ்ட் பண்ணல, சூப்பராக வெட்டுறாரு அண்ணன் பாபா அண்ணன்.
நீ வரன்ற வருவியானான்னு தெரியலையா. உண்மைதான், நாளைக்கு காலைல உன்னை நம்பி தான் அந்த ஆளுகிட்ட சொல்ல போகிறான்.
இது விராலுங்க.
அதுக்கு தான் உனக்கு கேட்குறேன். ஏய் உண்மையில தான் சத்தி, என்னால் உண்மையில வண்டி வண்டி ஓட்டுவான். கூட ஒரு ஆள் கொஞ்சம் தெம்பு இருக்கும், அதனால தான் சொல்கிறேன்.
நம்ம கடல் மீன் வஞ்சிர மீனோட விரால் மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது விரால் வெட்ட போகிறாங்க, அதை பார்க்கலாம். வெட்டுறத வெட்டினா பீஸ் இது சின்ன சின்ன பீஸ் அழகாக வெட்டிக்கிறாரு. செதிலாம் கையிலலாம் குத்தாங்க, அதுதான் க்ளவுஸ்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க.
இதில் தான் இதில் தான் ஏற்றணுமா?
ஒரு சில டைமில் கையில் க குத்திங்களாண்ணா? இது செதியில் முள் குத்திங்களா
முள்ளு செம்மையாக வரும்.
கவர்.
இந்த இது ஆண்டாள் கேட்டா
பாருங்க. இது வெட்டுறதும் சாதாரண வேலை கிடையாதுங்க, அந்தளவு கஷ்டமான வேலை தான். அதையும் பொறுத்துக்கின்னு நம்ம மீன்லாம் வெட்டுறாங்க அண்ணா.
நம்ம டீ தண்ணி வாங்கணுமா? அதுக்கு முன்னாடி ஒரு பிளாட்டு.
இதோ இதோ ஒன்று.
எவ்வளோங்க இது கண்டா? கண்டை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுங்க. க்ளீன் பண்ணால் அண்ணன் பாருங்க, மிஷின்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. அது மிஷின் புதுசாக வந்தது போல், செதி மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு.
வேணா கூட
அங்கே அண்ணன் வந்து க கத்தியில் க்ளீன் பண்ணியது. அண்ணன் சின்னதாக மிஷின் ஒன்று வச்சுக்கிறாரு. இது எப்போண்ணா வந்தது மிஷின்? இது எப்பயோ வந்ததா?
இது எப்போ வந்தது? எதில் கிடையாது,
வீடியோக்கா?
தமிழ்நாட்டில் சைனா மாதிரி நம்ம ஏரியாலாம் கிடையாது.
ஆ அப்படியா?
இது ஆன்லைனில் புக் பண்ணி என் பேர் கன்னியப்பன்.
பேர் என்ன, உங்கள் பேர் என்ன அண்ணா? கன்னியப்பனா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணன் பேர் கன்னியப்பன். விரால் மீனுங்க இது. நீங்கள் நானூற்றம்பதுலண்ணா கிலோ விரால்?
ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு. அது சைஸ் கம்மியாகுதுல்ல,
ஐம்பது ரூபா அப்படியா? போன வாரம் ஐநூறுரூவா இருந்தா?
அது ஜிலேபி எடுக்குது.
பட்டை ஜிலேபி பாருங்க, உயிரோடு இது பட்டை ஜிலேபி. இதுக்கு மிஷினில் க்ளீன் பண்ணுறேன். இது இது பார்த்தீங்கன்னா செதில் அதிகமாக இருக்கும், இது சதாலாம். பாபா பார்த்தா விரால் விரால் மீன் வெட்டுறாரு. இவெல்லாம் ஜிலேபி வெட்டியிருந்தாரு. பீஸ் போட சூப்பராக போட்டுக்கிறாரு. இந்த வறுத்தாலும் குழம்பு சூப்பராங்களா விரால் இது?
ஆ
ஆ விரால்லாம்
எது பண்ணாலும் முள்ளே கிடையாது.
இந்த கடல் முள்ளே கிடையாதுல்ல. இந்த இந்த கடல் மீன் வஞ்சர மீனோட சூப்பராங்களா இது?
ஆஹா, சென்டர் முள் மட்டும்தான்.
வேணாம், ஜிலேபி எல்லாமே இதுதான்.
இந்த வரேன், பீஸ் சூப்பராக போடுறாரு. நான் வரேண்ணா. பாய் மட்டும் சொல்கிறேண்ணா.
பாய்ண்ணா.
ஆ நீங்கள் பிரதர், நீங்கள் சொல்லுங்கள் பிரதர்.
பாய்.
வேணாம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.